வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தரை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லி மீட்டர்லும் கூடிய பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது தென் மாகாண கரையோர பிராந்தியங்களின் பல இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடும் பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஹம்மாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும் புத்தளம் தொடக்கம் மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் മണിത്തിയാലു നാപ്പത് കിലോമീറ്റർ കൂടിയ വേഗത്തിൽ അടിക്കടി കാ വീസക്കൂടും ഇവറാണ സന്ദർഭങ്ങളിൽ ഇക്കടൽ പ്രാധ്യങ്ങൾ ഓരോ കൊന്തളിപ്പണപ്പെടും ആനാ ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്ക സന്ദർഭങ്ങളിൽ പലത്ത കാറ്റ് വീശുവാൻ അവളിൽ കടൽ പ്രാധ്യങ്ങൾ തക്കാലികമാകവും കൊന്തളിപ്പാൻ നിലയിൽ കാണപ്പെടും